நம்ம ஷாப் வந்து கிளாஸ் கிங் எங்க இருக்குன்னா மவுண்ட் ரோடு ரிச்சி ஸ்ட்ரீட்ல இருக்கு. நம்ம ஷாப்ல டிஸ்பிளே ரிலேட்டடான எல்லா சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கோம். சுக்கு நூறா உடஞ்சிருக்கு பாருங்க.
Okay okay ஆ டிஸ்பிளே மேல இருக்கிற கிளாஸா?
இந்த மாதிரி கிளாஸ் டேமேஜ், டிஸ்பிளே மேல இருக்கிற கிளாஸ் மட்டும் கிராக் ஆயிருக்கு.
ஓகே ஓகே ஆனா டிஸ்பிளே நல்லா இருக்கு.
பாத்தீங்கன்னா டிஸ்பிளே நல்லா இருக்கும், கிளாஸ் மட்டுமே சேஞ்ச் பண்ணலாம்.
ஓகே ஆ ஓகே
ஃபோல்டு ஃபோன்லாம் என்ன ஆகும்னா ஃப்ரண்ட் டிஸ்பிளே பிளாங்க் ஆயிடுச்சு, உள்ள உள்ள டிஸ்பிளே சம்டைம் வருது, சம்டைம் வரலன்றாங்க.
ஓகே
ஸோ இதுக்கு மிடில் ஃபிளெக்ஸ் ஃபால்ட் வரும், அதுவும் நம்ம மாத்தலாம். எல்லாமே டிஸ்பிளே ரிலேட்டடான டாப் லெவல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க சர்வீஸும் பண்றது இல்லாம நாங்க ட்ரைனிங் மெயினாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
ட்ரைனிங் எல்லாமே ப்ராக்டிகலா இருக்கும். இதோ இந்த மாதிரி ஆன் டிஸ்பிளேஸ் வச்சிருக்கோம்.
okay oh
இந்த டிஸ்பிளேல ப்ராக்டிகல் சர்வீஸ் இருக்கும். ஃபிளெக்ஸ் பாண்டிங் மிஷின்ல ரெண்டு வகையான மிஷின் இருக்கு.
okay
அது வந்து ஃபுல் டாப் அண்ட் மாடல், இது basic model with மேனுவலா பண்ணலாம்.
okay
மிஷின்ஸ் வேணும்னாலும் நீங்க சென்னையில பை பண்ண வேண்டாம், எல்லாமே எங்கள்கிட்டயே பை பண்ணலாம்.
okay
இப்போ உதாரணத்துக்கு இந்த ஓசி மிஷின் சென்னையில வாங்க போனா ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கம்மி கிடைக்காது.
ஓசி ஓ ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டா?
ஆமா, அவ்வளோ வரும்.
Oh okay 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 ஓகே okay
கம்மி கம்மினாலும் இங்கே rich street மார்க்கெட்ல உங்களுக்கு Coimbatore போனீங்கன்னா அந்த ரேட்டு தான் வரும். உங்களுக்கு நான் டேரக்ட் இம்போர்ட் பண்ணி தரேன். எப்படி பார்த்தா உங்களுக்கு டுவெண்ட்டில இருந்து தேர்ட்டி தௌசண்ட் மிச்சம் ஆகும். இது வந்து iPhone back door machine.
ah
iPhone ஃபுல்லா லேசர் ஓடும். இது லேசர் அலைன் பண்ணிருக்கோம். அதுல உள்ள கம்மை ஃபுல்லா மெல்ட் பண்ணிடும். அது மெல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜஸ்ட் டோரை மட்டும் ரிமூவ் பண்ணி மாத்தி கொடுத்துருவோம்.
ஓ ஓகே ஓகே வேற லெவல் ப்ரோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ரிச்சி ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா கிளாஸ் கிங் அப்படின்னு சொல்லிட்டு Mobile Service சென்டருக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ரிச்சி ஸ்ட்ரீட்ல நீங்க என்டர் ஆகுறீங்களா, அங்க வந்து போலீஸ் பூத், அது லேண்ட்மார்க் எல்லாருக்குமே தெரியும். ரிச்சி ஸ்ட்ரீட்ல இந்த போலீஸ் பூத் அப்படியே மேல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா கைட் பண்ணிடுவாங்க. ரொம்ப ஈஸி தான். அந்த போலீஸ் பூத் இருந்து பாருங்க, மேல கிளாஸ் கிங் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு இருக்கும். நீங்க வந்து ஈஸியா வந்துடலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு mobile display எல்லா சர்வீசஸும் இங்க வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ mobile display மேல இருக்கிற கிளாஸ் அதுவும் இங்க சேஞ்ச் பண்றாங்க. டோட்டல் டிஸ்பிளே அதுவும் இங்க சேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஃபோல்டிங் மொபைல், இந்த மாதிரி ஃபோல்டிங் மொபைல் இதுவும் நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு ப்ரீமியம். இது நிறைய இடத்துல பண்ண மாட்டாங்க. பட் கிளாஸ் கிங்ல வந்து இந்த மாதிரி ஃபோல்டிங் மொபைல் கூட நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஐபோன்ஸ், அதே மாதிரி ஐபோன்ல மோஸ்டா ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா கிரீன் டிஸ்பிளே ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். அதெல்லாம் இங்க சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அஃபோர்டபுள் பிரைஸ், நீங்க வெளியே கம்பேர் பண்ணிட்டு கூட இங்க வரலாம். பிரைசிங் ரொம்ப பெஸ்டா இருக்கும். ட்ரைனிங் மெயினா இங்க ப்ரொவைட் பண்றாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் சென்டர் வைக்கணும் அப்படின்னா ட்ரைனிங் கண்டிப்பா இங்க வந்து ப்ரொவைட் பண்றாங்க. அதுவும் ரியல் டைம் ட்ரைனிங். இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா மிஷின்ஸ் அவ்வளோ இருக்கும். அதே மாதிரி இங்க பாருங்களேன், டிஸ்பிளே பாருங்க எவ்வளவு வச்சிருக்காங்க பாருங்க டிஸ்பிளே. இதெல்லாம் ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த ட்ரைனிங்ல கொடுக்கக்கூடிய ஃபோன் டிஸ்பிளேஸ் தான். ஸோ ப்ராக்டிக்கலா சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ நீங்க ப்ராக்டிக்கலா கத்துக்கும் போது என்னன்னா ஈஸியா நீங்க ஒரு கடை வச்சு நீங்களும் இந்த மாதிரி பிரம்மாண்டமா பண்ணலாம். அந்த மாதிரி சப்போர்ட் எல்லாமே நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்பேர்ஸ்ல இருந்து எல்லாமே எங்க கிடைக்கும். அதே மாதிரி இந்த மிஷின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எங்க வாங்கினாலும் ஒரு ரேட் இருக்கும். பட் இங்க டைரக்டா நீங்க வாங்குனீங்கன்னா அந்த ரேட்டோட ரொம்ப கம்மியா உங்களுக்கு டுவெண்ட்டில இருந்து தேர்ட்டி தௌசண்ட் வந்து டிஃபரன்ஸ் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோ சொல்றாரு. அதனால உங்களுக்கு மிஷின்ஸ் வேணும்னு கூட இங்க டைரக்டா இங்கே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த சப்போர்ட்டும் இங்க பண்ணி கொடுக்குறாங்க, இம்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. கஸ்டமருக்கு வந்து மெயினா வந்து இந்த mobile display ரிலேட்டட் எல்லா ப்ராப்ளம்ஸுமே வித்தின் ஒரு டூ ஹவர்ஸ்ல நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் ஆல் ஓவர் இந்தியா பாத்தீங்கன்னா இந்த கொரியர் மூலமா கூட நம்மளுக்கு சர்வீசஸ் வந்து பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வீடியோல போயிட்டு ட்ரைனிங் பத்தி டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். யார் யாரெல்லாம் ட்ரைனிங் பண்ணலாம், ட்ரைனிங் எடுக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ், நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் ஒரு டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுக்குறாங்களா, எல்லாமே டீட்டெயிலாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க ப்ரோ? உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லிடுங்க ப்ரோ.
நம்ம ஷாப் வந்து கிளாஸ் கிங்.
ஓகே
எங்கே இருக்குன்னா மவுண்ட் ரோடு ரிச்சி ஸ்ட்ரீட்ல இருக்கு.
ஓகே
ரிச்சி ஸ்ட்ரீட் உள்ள வந்தீங்கன்னா போலீஸ் பூத் இருக்கும்.
ஓகே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு.
போலீஸ் பூத்துக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு நம்ம ஷாப். ஆமாம்,
ஓகே ஓகே ப்ரோ, உங்க ஷாப்ல என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம ஷாப்ல டிஸ்பிளே ரிலேட்டடான எல்லா சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
இந்த மாதிரி கிளாஸ் டேமேஜ் ஆயிடுச்சு பாருங்க, ஃபுல்லாக எப்படி சுக்குநூறாக உடஞ்சிருக்கு பாருங்க.
ஓகே, மேல ஓகே ஓகே ஆ ஓகே ப்ரோ, இப்போ நீங்க அது கிளாஸ் டேமேஜ்னு காட்டுனீங்களா, அது என்ன அந்த டிஸ்பிளே மேல இருக்கிற கிளாஸா?
இந்த மாதிரி கிளாஸ் டேமேஜ் பாருங்க. ஐஃபோன்ஸு. ஆமாம், டிஸ்பிளே மேலே இருக்கிற கிளாஸ் மட்டும் கிராக் ஆயிருக்கு.
ஓகே ஓகே, ஆனா டிஸ்பிளே நல்லா இருக்கு.
ஓகே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே நல்லா இருக்கு.
ஓகே ஓகே,
ஸோ இப்போ சர்வீஸ் சென்டர்லாம் எது டிஸ்பிளே மாற்றணும்னு சொல்லுவாங்க. நம்ம மாற்றாம கிளாஸ் மட்டுமே சேஞ்ச் பண்ணலாம்.
கண்டிப்பா. ஓகே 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 ஆ ஓகே
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபோல்டு ஃபோன்லாம் என்ன ஆகும்னா ஃப்ரண்ட் டிஸ்பிளே பிளாங்க் ஆயிடுச்சு, உள்ள உள்ள டிஸ்பிளே சம்டைம் வருது, சம்டைம் வரலன்றாங்க.
ஓகே
ஸோ இதுக்கு மிடில் ஃப்ளெக்ஸ் ஃபால்ட் வரும், அதுவும் நம்ம மாற்றலாம்.
மாத்தலாம்.
ஆமாம் பாருங்க, ஃபோல்டிங் ஃபோன் இந்த டிஸ்பிளே வந்து டிம்மா இருக்குன்னு சொல்லி வந்திருக்கு.
ஓகே, இப்போ ஃபோல்டிங் ஃபோன்ஸ் கூட நீங்க பண்றீங்களா? ஓகே
ஸோ இதுக்கு வந்து ஃப்ளெக்ஸ் பாண்டிங் பண்ணுவோம், இந்த மிஷின்ல மாற்றுவோம் அது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே டிஸ்பிளே ரிலேட்டடான டாப் லெவல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
okay
நாங்கள் சர்வீஸும் பண்ணுறது இல்லாமல் நாங்கள் ட்ரைனிங் மெயினாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, ட்ரைனிங்கு.
ஆமாம்,
ஸோ ட்ரைனிங்னா எப்படி கொடுக்குறீங்க? ஒரு
ட்ரைனிங் எல்லாமே ப்ராக்டிக்கலாக இருக்கும். இந்த இந்த மாதிரி ஆன் டிஸ்பிளேஸ் வச்சிருக்கோம்.
ஓகே ஓ
இந்த டிஸ்பிளேல ப்ராக்டிக்கல் சர்வீஸ் இருக்கும்.
ஓகே
ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒர்க் போயிட்டு தான் இருக்கு, பட் ஃபேஸ் காட்ட விரும்பல அவங்க.
ஓகே ஓகே ஓகே, இது வந்து எக்ஸ்க்ளூசிவா ட்ரைனிங்காக இது.
பாருங்க, ஸ்டூடெண்ட் இங்கே உட்காந்து ஒர்க் பண்றாங்க. எக்ஸ்க்ளூசிவா ட்ரைனிங் கண்டி இது.
சூப்பர் சூப்பர் ப்ரோ, வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ நம்ம ஷாப் செட்டப்பும் இருக்கும், அதுவும் காமிக்கிறோம்.
ஓகே
ஃப்ளெக்ஸ் பாண்டிங் மிஷின்ல ரெண்டு வகையான மிஷின் இருக்கு.
ஓகே
அது வந்து ஃபுல் டாப் அண்ட் மாடல், இது பேசிக் மாடல் வித் மேனுவலா பண்ணலாம்.
ஓகே ஓகே
இப்போ நார்மலா ஒருத்தவங்க கடை வச்சிருக்காங்க, பெரிய மிஷின் வாங்க அஃபோர்ட் பண்ண மாட்டாங்க.
ம் okay
ஸோ அவங்களுக்காண்டி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில கூட நாங்க மிஷின் வச்சிருக்கோம்.
machine. Okay
மைக்ரோஸ்கோப்ல கூட உங்களுக்கு வந்து டாப் லெவல்ல கூட நாங்கள் டீச் பண்ணுவோம். இந்த மாதிரி பட்ஜெட் ப்ரைஸ் மைக்ரோஸ்கோப்ல டீச் பண்ணுவோம்.
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ நீங்க ட்ரைனிங் சொல்லியிருக்கீங்களா, ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு அடிஷ்னலா ஏதாச்சும் குவாலிஃபிகேஷன் இருக்கணுமா, இல்ல யாரு வேணாலும் தேவையில்ல?
ஆமா ப்ரோ, குவாலிஃபிகேஷன் எதுவுமே வேணாம். ஒரு ஃபோன் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சவங்க, ஒரு ஃபோனை பத்தி நாலேஜ் இருக்கிறவங்க வந்தாலே போதும் போது.
ஓகே ஓகே, ஸோ நீங்க பேசிக்ல இருந்து சொல்லி கொடுப்பீங்களா?
ஆமா, பேசிக்ல இருந்தே சொல்லித்தரோம்.
ஓகே
பேசிக் கோர்ஸ் வந்து எப்படின்னா ஃபுல் ஃப்ரெஷராக இருந்தாலும் நமக்கு கற்று தரலாம்.
ஓகே
அவங்களுக்கு வந்து டைம் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். ஆமாம்,
ஓகே, இப்போ உங்ககிட்ட அந்த ட்ரைனிங் காஸ்ட் அந்த ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்கும்ல ப்ரோ?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் டென் தௌசண்ட்ல இருந்து இருக்கு bro.
Ten தௌசண்ட்லேருந்து start ஆகுது.
Ten thousand basic course அது.
ஓகே
அது பேசிக்குங்கிறது வந்து கேட்க பேசிக்காக இருக்கலாம், பட் அது கூட பண்ண தெரியாம நிறைய பேர் மொபைல் கடை வச்சிருக்காங்க.
ஓகே, மொபைல் கடை வச்சிருக்காங்க.
பட் அந்த பேசிக் கோர்ஸே உங்களுக்கு ப்ராஃபிட்டபிளான கோர்ஸ் தான் அது. அதுல என்னென்ன உங்களுக்கு இன்க்ளூட் ஆகும்னா L C D glass replacement, L E D glass replacement, polariser changing, O C A punching, இது இன்க்ளூடடாக இருக்கும் அதில்.
Okay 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 oh ஓகே ஓகே
இப்போ வந்து நம்ம ப்ரீமியம் சர்வீஸ்னு போகும்போது edge model, flex bonding, silver conductive paste அதுதான் இருக்கு.
okay ம்
அதுதான் ஆல்ரெடி ஷாப் வச்சிருக்காங்க, அவங்க வந்து கற்றுக்க வேண்டிய மெயின் அது.
ஓகே
அப்படி இல்லை நீங்கள் ஃபுல் ஃப்ரெஷராக இருக்கீங்கன்னா ஜீரோ டு ஹீரோ கோர்ஸ் போனால் அந்த கோர்ஸுக்கு உங்களுக்கு டைம் எடுக்கும்.
ஓகே,
ஒரு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாதான் ஃபுல்லாக கற்றுக்க முடியும்.
ஒரு த்ரீ மந்த்ஸு ஸ்பெண்ட் பண்ணணும்.
ஆமாம், நீங்கள் போய் ஒரு ஷாப் வைக்கணும், ப்ரொஃபஷனல் level பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது பண்ணலாம்.
Okay okay okay
already shop வச்சிருக்கிறவங்க வந்து ப்ரொஃபஷனல் லெவலாக பண்ணால் இது கண்டிப்பாக கற்றுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஜாயின் பண்றாரு, நீங்க சொன்ன மாதிரி ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து ட்ரைனிங் எடுக்கிறாரு உங்ககிட்ட.
ஆமாம் ம்
அதுக்கப்புறம் உடனே நம்ம கடை போடலாமா இல்ல எப்படி ப்ரோ அவங்க?
அது அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு படிப்படியாக எப்படி போகணுங்கிற டோட்டல் கைட்லைன்ஸ் நம்ம கொடுப்போம் ப்ரோ.
ஓகே ஓகே.
சரிங்களா?
ஸோ அதே மாதிரி அவங்க என்னென்ன மிஷின்ஸ் வாங்கணும், அதே மாதிரி ஸ்பேர்ஸ் எங்க கிடைக்கும், அந்த மாதிரி சப்போர்ட் எல்லாம் நீங்க கொடுப்பீங்களா?
ஆல் சப்போர்ட் நாங்கள் கொடுப்போம். மிஷின்ஸ் வேணும்னாலும் நீங்கள் சென்னையில் பை பண்ண வேண்டாம், எல்லாமே எங்கள்கிட்டயே பை பண்ணலாம்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு இந்த ஓசி மிஷின் சென்னையில் வாங்க போனா ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கம்மி கிடைக்காது.
ஓசி ஓ ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டா?
ஆமாம், அவ்வளோ வரும்.
ஓ okay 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 ஓகே
கம்மி கம்மினாலும் இங்கே rich street மார்க்கெட்டில் உங்களுக்கு Coimbatore போனீங்கன்னா அந்த ரேட்டு தான் வரும். உங்களுக்கு நான் டைரக்ட் இம்போர்ட் பண்ணி தரேன். எப்படி பார்த்தா உங்களுக்கு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி தௌசண்ட் மிச்சமாகும்.
okay. ஓ okay
எங்க கிட்ட ட்ரைனிங் எடுக்கிறவங்களுக்கு மிஷினரி சப்போர்ட் ஃபுல்லாகவே நாங்கள் ஹோல்சேலில் பண்ணி தரோம்.
Okay
Zero profitable direct import பண்ணி தரோம். எங்கள்கிட்ட ட்ரைனிங் எடுக்கிறவங்களுக்கு அது ஒரு ஆஃபர் பண்ணி தரோம் நாங்கள்.
ஓகே.
அதேமாரி அதுக்கான லிக்விட்ஸ் எல்லாமே நாங்கள் ஸ்டாக் வச்சிருக்கோம். ஸ்ட்ரிப்பு, லிக்விடு, ஸோ நம்ம ஃபீல்டுக்கான என்னென்ன பொருள் தேவைப்படுது அது எல்லாமே நாங்கள் ஸ்டாக் வச்சிருக்கோம்.
ஓ ஓகே ஓகே
கிளாஸும் எல்லாமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸாக பண்ணி தரலாம். மிஷின்ஸ் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸாக பண்ணி தரலாம்.
ஓகே ஓகே.
நம்ம கூட யார் ஜாயின் ஆகுறாங்களோ அவங்கள ஒரு ஃபேமிலி மாதிரி நம்ம கொண்டு போவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ.
ஆமாம்
அதே மாதிரி இப்போ வந்து சர்வீசஸ் வந்து நீங்க டிஸ்பிளே ரிலேட்டடா எல்லாமே பண்ற அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த சர்வீசஸ் வந்து கஸ்டமருக்கு மட்டும் தான் பண்றீங்களா இல்ல சின்ன சின்ன கடைக்காரங்கள்லாம் இருப்பாங்க அவங்களும் கொண்டு வரலாமா?
ப்ரோ, இப்போ நம்ம மெயினாக பண்ணிக்கிறது ஃபுல்லாக டீலர் ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
ஒரு ரிலேஷன்ஷிப்ல வந்து கிளாஸிங்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே
மார்க்கெட்ல செவன்ட்டி பர்சன்ட் நம்ம கஸ்டமர் தான் இருக்காங்க. யார் யார் retail shop வச்சிருக்காங்க நம்ம கஸ்டமராக இருக்காங்க.
okay okay ஓகே.
நம்ம கஸ்டமருக்கும் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணலாம்.
ம்
மெயினாக நாங்கள் டீலருக்கு பண்ணிட்டு இருக்கோம். டீலர்ஸ் பார்க்குறீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிங்க இந்த வீடியோவை.
ஓகே,
கஸ்டமர் இருந்தாலும் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ப்ரைஸஸ் எல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், ப்ரைஸஸ் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும்.
Okay
உங்களுக்கு சர்வீஸ் ப்ரொஃபஷனல் லெவலாக கிடைக்கும். உங்களுக்கு நார்மலாக ஒரு கடையில் போய் மாற்றும் போது சைடில் கம் தெரியும், அதெல்லாம் எதுவுமே இருக்காது உங்களுக்கு.
okay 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 ஓகே
ப்ராப்பர் அது அதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுவோம் அந்த லிக்விட்ஸ் அந்த கம்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவோம்.
okay.
இப்போ சாம்சங்லாம் ஹைரன் மாடல்லாம் போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா நார்மல் கம் போட்டு தான் ஒட்டுவாங்க.
ம் ஓகே
நாங்கள் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கேஸ் கிட் வச்சிருக்கோம்.
ஓகே
இந்த மாதிரி இப்போ கம்பெனியில் என்ன பேஸ்டிங் வருதோ அந்த பேஸ்டிங் மாதிரி ஒட்டி கொடுப்போம் நாங்கள்.
ஓகே ஓகே.
புரியுதுங்களா? இது சாம்சங் ஒன் பிளஸ்க்கு மட்டும் தான் வந்திருக்கு.
ஆ ஆ
ஸோ வந்திருக்கிற பிராண்டுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம், இப்போ ட்ரைனிங் எடுக்க வரவங்களுக்குலாம் ஆன் டிஸ்பிளே கொடுப்போம்.
ஓகே. ஆ
ஆன் டிஸ்பிளே கொடுத்து மிஷினில் போட்டு செக் பண்ணி உங்களுக்கு பெரிய பெரிய மால்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு ஆன் டிஸ்பிளேல ட்ரைனிங் கொடுப்போம்.
ஆ Okay okay
In frame out frame எட்ஜில் in frame out frame ரெண்டுமே கற்று தருவோம். இப்போ இன்ஸ்டியூட் வச்சிருக்கவங்க மேக்ஸிமம் இன் ஃப்ரேம் தான் கற்று தருவாங்க, இல்லாட்டி அவுட் ஃப்ரேம் மட்டும் தான் கற்று தருவாங்க.
ஓகே ஓகே. ம் ஓகே ஓகே.
நாங்கள் ரெண்டுமே ஒரே டைம்ல கற்றுக் கொடுத்துருவோம்.
ரெண்டுமே இது பண்ணுறீங்க. அப்போ ரொம்ப ஒரு ரியல் டைம்ல ட்ரைனிங் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம். அது இல்லாமல் கண்டக்டிவ் பேஸ் சர்வீஸ் வரும்போது ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம டிவி வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஓகே
ஓகேவா? இப்போ நம்ம இங்கே சர்வீஸ் பண்ணுறது வந்து டைரக்ட் லைவா
ஓகே. ஓ ஆ ஓகே
நான் இங்கே உட்காந்து கண்டக்டிவ் பேஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதே டைம்ல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்து கற்றுக்கலாம்.
ஓகே
ஸோ ஆல் மாடல்ஸ்க்கான டயக்ராம் எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம்.
okay okay.
ஒரு சில பேரால ஃபிளெக்ஸ் பாண்டிங் மிஷின் அஃபோர்ட் பண்ண முடியாது, microscope already use பண்ண தெரியும்.
Okay ஓகே
அந்த மாரி பர்சனுக்கு வந்து நாங்கள் கண்டக்டிவ் பேஸ்ட் லைவ் சர்வீஸாக கற்றுத்தரோம்.
super super.
எல்லாமே ப்ராக்டிக்கலாக இருக்கும் உங்களுக்கு.
ப்ராக்டிக்கலாக இருக்கும்.
ஆமாம்
அப்போ உங்ககிட்ட கற்றுக்கினா போதும், அவங்களும் ஒரு சர்வீஸ் சென்டர் வச்சு பெரிய லெவலில் பண்ணலாம்,
ஆமாம் ம் பெரிய லெவலாக பண்ணலாம். ஆல்ரெடி கடை வச்சிருக்கவங்க இன்னும் அவங்க பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகலாம்.
நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகலாம்.
ஆமாம்.
ஓகே, இப்போ ம் ஆ பார்த்துலாம்.
அப்போ இப்போ நம்ம ஷாப் செட்டப்பு பார்க்கலாம். நம்ம ஷாப் பாருங்க, ஸ்டாஃப்ஸ் எல்லாம் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாம் உட்காந்து ஒர்க் பண்ணுவாங்க பாருங்க.
ஓகே
இது வந்து iPhone back door machine.
ஆ ஆ
iPhone ஃபுல்லாக லேசர் லோடும். ஓ இது வந்து லேசர் ஓட்டி காமிக்கிற பாருங்க.
ஓகே
ஐஃபோன்ஸ் எல்லாமே நாங்கள் லேசர் ஃபினிஷிங்ல பண்ணுவோம்.
ஓ ஆ
ஃபோனை ஓப்பன் பண்ணவே தேவையில்ல. ஃபோன் ஓப்பன் பண்ணாமலே உங்களோட சீலோ ஓப்பன் ஆகுது. ஸோ back சைடில் மட்டும் லேசர் ஓட்டி நம்ம டோரை ரிமூவ் பண்ணி மாற்றி கொடுத்துருவோம்.
okay ஓகே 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 இது ஸ்பெஷலாக ஐஃபோனுக்கா ப்ரோ?
ஓகே, இப்போ இதுவும் நாங்கள் ஆப்ரேட் பண்ணி காமிக்கிறேன்.
இது இந்த மிஷினு?
ஸ்பெஷலாக இது ஐஃபோனுக்கு மட்டும் தான். இது ஐஃபோன் டோர்ஸ் ரிமூவ் பண்ண.
ஓகே ஓகே
ஐஃபோன் டோர் வந்து கோல்டு க்ளூ போட்டு ஃபுல்லாக மோல்டிங்காக இருக்கும். இது வந்து லேசர் கட் பண்ணி எடுப்போம்.
ஆ எடுப்பீங்க.
சில பேர் ப்ளோ பண்ணி எடுப்பாங்க. அதுக்கு ஃபுல் டிஸ்பிளே ரிமூவ் பண்ணும், உள்ள உள்ள எல்லாம் ஸ்பேர் ரிமூவ் பண்ணும்.
ஆ ஓகே, நீங்கள் ரிமூவ் பண்ணாமல் அப்படியே பண்ண.
எதுவுமே ரிமூவ் பண்ணக்கூடாது.
Okay
அதை ரிமூவ் பண்ணோம்னா ஃபேஸ் ஐடி ஃபால்ட் வரும், நெட்ஒர்க் இஷ்யூ வரும், அதான் எதுவுமே வராது.
ஓகே ஓகே
நம்ம ஃபோனே ரிமூவ் பண்ண தேவையில்ல, பின்னாடி லேசர் ஓட்டி டோர் மட்டும் மாற்றி கொடுத்துருவோம்.
ஓகே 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 இப்போ லைவாக காட்டுறீங்களா?
ஓகேங்களா? ஸோ இப்போ இதை லேசர் ஓட்டலாம்
ஓகே ப்ரோ.
பாருங்க. இது லேசர் அலைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஆ
இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்க, லேசர் ஓடு. அதில் உள்ள கம்மை ஃபுல்லாக மெல்ட் பண்ணிடுவாங்க.
ஓ
மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜஸ்ட் டோரை மட்டும் ரிமூவ் பண்ணி மாற்றி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே, வேறு லெவல் ப்ரோ.
ஐஃபோனு எல்லாமே நாங்கள் லேசர் ஃபினிஷிங்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே
அதேமாதிரி இந்த மாதிரி கிளாஸ்லாம் ரீப்ளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆ ஓகே, டச் மட்டும்.
இது டச் ப்ராப்ளம் வந்திருக்கு, டச் மட்டும் மாற்றிக்கலாம்.
ஓகே
ஆமாம், இது மாதிரி சின்ன மாடலுக்கு எல்லாமே கூட நாங்கள் பண்ணி தரோம்.
ஓகே
டிஎஃப்டி டிஸ்பிளே எப்படி நொறுங்கி இருக்கு பாருங்க.
ம் கிளாஸ் தான் கம்ப்ளைண்ட்டா?
இது எல்லாமே கிளாஸ் தான் கம்ப்ளீட், கிளாஸ் மாற்றுவோம். ஆமாம்
இப்போ அந்த கிளாஸ் வந்து ஓசிஏ கிளாஸ் மேலே மாத்துறீங்கல்ல, அது ரிஸ்கா இல்லைனா அது எப்படி ப்ரோ?
ஆமாம்,
அது உங்கள் தான்.
ரிஸ்க் எல்லாமே நம்மளுது ப்ரோ. நீங்கள் உங்கள் ஃபோனை கொண்டு வந்தால் மட்டும் போதும்.
ஓகே
நீங்கள் நாங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன ப்ரைஸ் சொல்கிறோமோ அது மட்டும் தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பை சான்ஸ் மாற்றும் போது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ரிஸ்க் வந்து இப்போ நீங்கள் ஒரு கிளாஸ் மாற்றா த்ரீ தௌசண்ட் சொல்லியிருக்கேன் உங்களுக்குன்னா அதோட டிஸ்பிளே காஸ்ட்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருக்கும்.
ஓகே ஓகே உங்கள் தான். ஆ ஓகே ஓகே
அது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒன் டே டைம்லாம் கிடையாது.
ஆ
ஆன் the spot சொன்ன அந்த டூ ஹவர்ஸில் உங்களுக்கு ஒரிஜினல் டிஸ்பிளே போட்டு கொடுத்துருவேன். பை சான்ஸ் டேமேஜ் ஆனாலும்.
ஓகே, டேமேஜா? ஸோ அது அது ஃபுல்லாக உங்கள் பொறுப்பு தான்.
ஆமாம், ஃபுல்லாக எங்கள் பொறுப்பு தான்.
Super super. Okay
நீங்கள் பே பண்ண போது கிளாஸுக்கு மட்டும் தான், டேமேஜ் ஆனாலும் நாங்களே டிஸ்பிளே ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே.
ஆமாம்,
ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் ப்ரோ ஆகும்? இப்போ ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு டிஸ்பிளே கம்ப்ளைண்ட்டு டூ ஹவர்ஸ் ஆகும்.
மேக்ஸிமம் ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும் ப்ரோ. டூ ஹவர்ஸ் ஆகும்.
ஸோ டூ ஹவர்ஸில் பண்ணி கொடுத்துருவீங்க எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும்.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம். எந்த கம்ப்ளைண்ட் தான். நம்ம ஒன்லி டிஸ்பிளே செக்ஷன் மட்டும் தான் பார்க்கணும்.
ஓகே ஓகே ம்
டிஸ்பிளேல கிளாஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டு, இது edge glass replacement, iPhone back door, flex bonding.
okay okay ம்
Flex பாண்டிங்னா வந்து இந்த ஐ ஐஃபோன்ஸு ஹைரன் மாடல்லாம் க்ரீன் டிஸ்பிளே ஆகிடும்.
ம் Green display. Okay ஆ ஃப்ளெக்ஸ் பாண்ட் அந்த.
Green display. So அதுக்கான சொல்யூஷன்லாம் ஃப்ளெக்ஸ் பாண்டிங்கில் பண்ணுவோம். நம்ம conductive பேஸ்ட்டில் பண்ணுவோம்.
Okay okay okay
இது சாம்சங்ஸ்லாம் டச் not working வரும்.
ஓகே
ஆண்ட்ராய்ட் ஃபோன்லலாம் டச் not working வரும். அது எல்லாமே ஃப்ளெக்ஸ் பாண்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
okay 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 அதெல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
இருந்தாலும் ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும் டைம்.
ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும் டைம். எதுவாக எந்த ஃபால்ட்டு வந்தாலும் ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும்.
ஓகே
ஒரு சில டைம் ஒர்க் அதிகமாக இருந்தால் டைம் வாங்குவோம்.
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ வந்து சென்னையில் இருந்தாங்கன்னா டேரெக்டாக வந்து பண்ணுவாங்க ப்ரோ சர்வீஸ் நான் சொல்கிறேன்.
அது அந்த டைம் பொறுத்து தான் அது. ஆமாம். ம்
இப்போ சப்போஸ் வேற எங்காச்சும் வேற ஒரு ஸ்டேட்லேருந்து பார்க்குறாங்க இந்த வீடியோ, அவங்களும் இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா அது பண்ணலாமா?
வேற ஸ்டேட்லேருந்து வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பாக்குறவங்களுக்கு வந்து நீங்க ஹையர் எண்ட் மொபைல் இருக்குன்னா மட்டும் அனுப்பிச்சு விடுங்க.
ஆ அமுச்சு விடணும். ஓகே
பட்ஜெட் மொபைல் இருந்தால் நியர்பைலே பண்ணலாம். இப்போ ஹையர் எண்ட் மொபைல் நீங்க எங்கள்கிட்ட பண்ணும்போது உங்களுக்கு சர்வீஸும் பெஸ்ட்டாக இருக்கும், ப்ளஸ் உங்களுக்கு காஸ்ட் கம்மியாகும்.
ஓகே ஓகே காஸ்ட் கம்மியாகும்.
அதனால நீங்க கொரியர் அனுப்பலாம்.
ஓகே ஓகே
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சர்வீஸுங்கும் போது வெளியும் அங்கேயும் ஆயிரம் ரூபாய், அங்கே யார் பெஸ்ட்டாக இருக்காங்களோ பார்த்து அவங்கள்ட்ட கொடுங்க.
ஓகே பார்த்தா இது பண்ணிக்கலாம்.
அதுதான் என்னோட சஜஷனாக இருக்கும். ஓகே, நல்ல ஒரு ஹை ரேஞ்ச் மொபைல்னா நீங்கள் அனுப்பிச்சு விடலாம்.
ஓகே, மற்றபடி கொரியர் மூலமாக. ஓகே
அப்போதான் நம்மளும் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும் கஸ்டமர்.
ஓகே
சின்ன சின்ன மாடல் நிறைய பேர் அனுப்பிச்சு விட்டாங்கன்னா எங்களால முடியாது அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண.
முடியாது. ஏன்னா இங்கேயும் நீங்கள் எல்லாமே பார்க்கணும்.
ஆல்ரெடி ஒர்க்கும் போயிட்டு இருக்கோம் நமக்கு.
ஆமாம், ஏன்னா ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக வச்சுருக்கீங்க ப்ரோ. சர்வீஸ் எல்லாமே எவ்வளோ மிஷின்ஸு.
எல்லா மிஷின் இப்போ அங்கேயும் ஓசிஎம் மிஷின் இருந்து இங்கேயும் ஓசிஎம் மிஷின் இருக்கு பாருங்க.
அதான்.
இது வந்து தேர்ட்டின் இன்ச்சு ஐஃபோன்ல இருக்கிறதுலே பெரிய மாடல் கூட இதுதான் நம்ம பண்ணலாம்.
ஓ okay okay super super bro.
ஓகேவா?
Machines தான் ப்ரோ வேற லெவலு.
All machines நம்மள்ட்ட இருக்கு எல்லாமே.
இவ்வளோ மிஷின்ஸு நான் எங்கேயுமே பார்க்கல, உங்கள் இதில் தான் பார்க்குறேன்.
அப்கமிங்ல இன்னும் நிறைய மிஷின்ஸ் இருக்கு ப்ரோ.
இன்னும் வரும். ஓகே ஓகே அப்போ ட்ரைனிங்கும் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ மிஷின்ஸ் வச்சிருக்கீங்க.
ட்ரைனிங்கும் பெஸ்ட்டாக இருக்கும். ஆமாம்,
ஸோ கண்டிப்பாக ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கற்றுக்கணும் அப்படின்னா ரியல் டைமாகவே நல்லா கற்றுக்கலாம்.
நல்லா கற்றுக்கலாம்.
ஆமாம்,
சென்னையில் இருக்கவங்களுக்கு ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்தாங்கன்னா மிஷின்ஸ் கூட அவங்க ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
பண்ணலாம்.
ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் ஒன்று வச்சிருக்கோம். இப்போ சர்வீஸ் கற்றுக்குறாங்க, அவங்களால வந்து மிஷின்ஸ் வாங்க முடியாது.
சரி. ஆ ஓகே
ரிஜிஸ்ட்ரேட்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த ஆஃபர் கிடையாது.
ஓகே ஓகே வெளியே ஆ ஆ
வெளியேருந்து யாராவது வேலை கற்றுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்தாங்கன்னா லைஃப் டைம் அவங்க எங்கள் மிஷின்ஸும் ஆப்ரேட் பண்ணலாம்.
ஓகே
அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே அவங்கள வந்து இங்கே ஆப்ரேட் பண்ணலாம்.
ஆப்ரேட் பண்ணலாம். இப்போ மிஷின் வாங்க முடியல, டெய்லி மார்க்கெட் வந்து போறீங்க, அந்த மாதிரி ஆட்கள் வந்து நீங்கள் மிஷின் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே அவங்களே வந்து பண்ணிட்டு போயிடலாம்.
ஆ அவங்க எங்கே ட்ரைனிங் எடுக்கிறாங்களோ அதே கேபினில் உட்காந்து அவங்க ஒர்க் அவங்க பார்த்துக்கலாம்.
ஓ ஒர்க் பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம்.
ஃப்ளெக்ஸ் பண்ணிங்கும் ஆப்ரேட் பண்ணலாம், இது ஓசி மிஷினும் ஆப்ரேட் பண்ணலாம்.
Okay okay
Total life time support பண்ணுவோம் ப்ரோ. புது புது அப்டேட் வரும்போது நாங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுவீங்க.
ஆமாம்,
ஓகே, இப்போ ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ?
ஷாப்போட timing eleven to nine.
Eleven to nine.
ஆமாம், eleven to nine.
Sundays இருக்குமா லீவா?
சண்டேஸ் கூட சேம் டைமிங் தான், same time eleven to nine.
ஓ, சண்டேஸ் கூட இருக்குது. Super super. சில பேருக்கு வந்து ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கலாம்.
ம்
அப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணால் எந்த டைமில் காண்டாக்ட் பண்ணலாம் உங்களை?
லெவன் ஓ கிளாக் கான்டாக்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
Eleven.
லெவனுக்குள்ளே கால் பண்ணினா ஃபோன் ரிசீவ் பண்ண மாட்டோம். லெவன் ஓ clock மேலே கால் பண்ணிங்கன்னா ஃபோன் எடுப்போம்.
Okay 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 bro, ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க.
Okay ma'am. ஓகே,
உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப நல்லா இருக்கு.
ம்
ஸோ கண்டிப்பாக என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்தாங்க அப்படின்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க.
பெஸ்ட்டாக பண்ணி தரோம்.
ட்ரைனிங்லேருந்து எல்லாமே
உங்கள் சப்ஸ் உங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து ட்ரைனிங் வரும்போது அவங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தரோம்.
ஓ டிஸ்கவுண்ட்டும் பண்ணுறீங்க, டென் பர்சன்ட்.
ஃபர்ஸ்ட்டு ஃபீ கேட்டுக்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் உங்கள் சேனல் நேம் சொன்னாங்கன்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தரோம்.
ஓகே, டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவீங்க. சர்வீஸில் ஏதாச்சும் டிஸ்கவுண்ட் இருக்குமா?
சர்வீஸை டிஸ்கவுண்ட் பெஸ்ட்டாக பண்ணி தரோம் ப்ரோ.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவீங்க.
அதுதான் என்னோட சப்போர்ட் உங்களுக்கு.
ஓகே ஓகே ப்ரோ, இன்னொன்று இந்த ஓசிஏ கிளாஸ் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ப்ரோ?
ஸ்டார்டிங் உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட்லேருந்து பண்ணி தரலாம் ப்ரோ.
செவன் ஹண்ட்ரட்லேருந்து அதுக்கப்புறம் மொபைலுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம், மொபைலுக்கு ஏற்ற மாதிரி இப்போ மாடல்ஸ் ஃபோல்டுலாம் நீங்கள் போகும்போது அதுக்கேற்ற மாதிரி ரேட் வரும்.
ஓகே ஓகே
செவன் ஹண்ட்ரட்ல ஆரம்பிச்சு டென் தௌசண்ட் வரைக்கும் போகும்.
டென் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், ஒவ்வொரு மாடலுக்கு டிஃபர் ஆகும்.
ஸோ அது கஸ்டமர் மொபைல் பொறுத்து.
சில பேர் செவன் ஹண்ட்ரட் சொன்னீங்க, வீடியோ செவன் ஹண்ட்ரட் சொன்னீங்க சொல்லுவாங்க.
அதுதான் நான் அதுக்கு தான் கேட்டுட்டேன்.
ஆமாம்,
ஏன்னா செவன் ஹண்ட்ரட்னா எல்லாமே செவன் ஹண்ட்ரட் நினச்சிக்கிறாங்க, அப்படி கிடையாது.
இல்லை இல்லை மாடல் பொறுத்து ரேட்டு மாறும் எல்லாமே.
Okay bro, thank you.
Okay brother.
நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா தெளிவா என்னென்ன பண்றாரு நம்மளுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த ஐஃபோன் பேக் இது எப்படி லேசர்ல ரிமூவ் பண்றாங்க. நார்மலா அது வந்து ஃபுல்லா கழட்டி தான் பண்ணுவாங்க. பட் ப்ரோ வந்து சுத்தமா எதுவுமே பண்ணாம அப்படியே அந்த மிஷின் மூலமா பேக் இது வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஐஃபோன்ல அந்த பேக் பேனல்ஸ் யாருக்கு வேணும்னா கூட இங்க கிளம்பி வாங்க, சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ப்ரொஃபஷனலா இருக்கும். ஸோ ஒரு சர்வீஸ் சென்டர் போயிட்டு எந்த அளவுக்கு அவங்க ப்ரொஃபஷனலா பண்ணி கொடுப்பாங்களோ அதே மாதிரி இங்க மெயின்டைன் பண்றாங்க. ஏன்னா மிஷின்ஸ் அவ்வளோ வச்சிருக்காங்க. நான் திருப்பி திருப்பி மிஷின்ஸ் ஏன் சொல்றேன்னா, நான் இது வரைக்கும் இவ்வளோ மிஷின்ஸ் எங்கேயுமே பார்க்கல. கிளாஸ் கிங்ல அவ்வளோ ப்ரொஃபஷனலா இவ்வளோ மிஷின்ஸ் வச்சு பிரம்மாண்டமா பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்க ஏதாச்சும் மொபைல் ஷாப் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு சர்வீசஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நீங்க இங்க கொண்டு வாங்க, நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்க, பெஸ்ட்டா பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ட்ரைனிங் யார் யாருக்கு தேவைப்படுதோ நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்க, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா டென் தௌசண்ட்ல இருந்து இங்க ஸ்டார்ட் ஆகுது ட்ரைனிங். அதுக்கப்புறமா அந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி பிரைஸ் வந்து வேரி ஆகும். பட் நம்ம சேனலுக்காக பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாங்க. மெயினா என்னன்னா இங்க வந்து நீங்க கத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த அந்த மணிக்கு வந்து வர்த்தா இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே மிஷின்ஸ்ல நம்மளுக்கு ரியல் டைம்ல சொல்லி கொடுக்கறதுனால நீங்க நல்லா கத்துக்கலாம், பிராக்டிகலா நீங்க கத்துக்கலாம். நாளைக்கு உடனே நீங்க ஒரு சர்வீஸ் சென்டர் போட்டு ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னா கூட நீங்க ஏர்ன் பண்ணலாம். அந்த அளவுக்கு ட்ரைனிங் வந்து பக்காவா பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க வீடியோல பாத்திருப்பீங்க, மொபைல் டிஸ்பிளேஸ், அந்த மொபைலே அவ்வளவு வச்சிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. அந்த பிராக்டிகலா ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே அவ்வளவு டிஸ்பிளேஸ் வச்சிருக்காங்க. சான்ஸே கிடையாது, இந்த மாதிரி நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. அதனாலதான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கு இந்த வீடியோ எடுத்ததுனால. ஸோ கண்டிப்பா நீங்க ட்ரைனிங், நீங்க மொபைல் கத்துக்கணும் அப்படின்னா இங்க வாங்க கிளாஸ் கிங்குக்கு, பெஸ்டா நீங்க கத்துக்கலாம். எல்லாமே ரியல் டைம்ல சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கஸ்டமருக்கு பாத்தீங்கன்னா இந்த மொபைல் ரிலேட்டட் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நீங்க எங்கேயுமே போக தேவையில்ல. ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னா கிளாஸ் கிங் இங்க வந்தீங்கன்னாவே பெஸ்ட்டா பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்க இங்க வந்து விசிட் பண்ணுங்க. சண்டேஸ் கூட நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. மோஸ்டா ரிச் ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா சண்டேஸ் வந்து லீவ் இருக்கும். பட் கிளாஸ் கிங் வந்து நம்மளுக்கு சண்டேஸும் லெவன் டு நைன் வரைக்கும் நம்மளுக்கு உங்களுக்கு ஓப்பன்ல தான் இருக்கும். அதனால நீங்க வந்து இங்க பெஸ்ட்டா பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்க சென்னையில வேற எங்கேயோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹையர் எண்ட் மொபைலா இருந்ததுன்னா நீங்க கொரியர் மூலமா கூட நீங்க சென்ட் பண்ணுங்க, பெஸ்ட்டா பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா எந்த டவுட் இருந்தாலும் நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் நீங்க இங்க விசிட் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் நீங்க ட்ரைனிங் எடுக்கிறீங்கன்னா நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்க, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி சூப்பரா ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதுக்கு நான் கேரண்டி. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க.